வியாதியஸ்தர் இல்லாமல் இல்லவே இல்லை.
ஸ்டாப் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றீங்களா?
முடியாது.
கண்டிப்பா. இப்போ மக்களுக்கு கடைசியா இதை பத்தின ஒரு சில விஷயங்கள் நீங்களே சொல்லுங்க.
இது வந்து ப்ராஃபிட் பண்ணுறதை விட சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் ஆரம்பித்தோம். ட்ராவல் ஆனதுனால அந்த கண்டென்ட் சொல்கிறேன்.
போன வாரம் நாம பார்த்த வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. துளசிராம் சார் கிட்ட வந்து அன்னைக்கு சரியாக பேச முடியல. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் அன்னைக்கு இருந்தாங்க. எக்கச்சக்கம் பேருக்கு அவர் சர்வ் பண்ணிட்டு இருந்ததுனால அவருடைய கருத்துக்களை என்னால் கரெக்டாக வந்து உங்ககிட்ட கொடுக்க முடியல. அதனால் இப்போ தனியாக மறுபடியும் எடுக்கிறேன். அவர்கிட்ட மறுபடியும் பேசுவோம். வணக்கம் துளசிராம்.
வணக்கம்மா.
சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு இந்த இதை ஆரம்பிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்தது?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சொசைட்டியில் எல்லாருக்கும் பிரச்சனை. யாராவது ஒரு வீட்டில் வியாதியஸ்தர் இல்லாமல் இல்லவே இல்லை.
ஆமாம்.
அது எப்படின்னா உங்களுக்கு எல்லாருமே வந்து கெட்ட பழக்கம் இருக்குது, ஒழுக்கமாக இல்லை அப்படிங்கிறதுனால வந்தது அப்படின்னு சொல்ல முடியல. நாங்கள் ஒழுக்கமாக தான் இருந்தோம். அப்படி இருந்தும் எங்களுக்கும் ஒரு பிரச்சனை. அப்படி என்னன்னா நம்மளுடைய சூழ்நிலை வந்து சரியில்லை. ஒன்று, நம்ம ஒழுக்கமாக இல்லைனாலும் நம்ம வேலை பண்ணுற கல்ச்சர் சரியில்லை. ஏன்னா ப்ரெஷரைஸ்டாக வேலை செய்கிறோம். அதுக்கப்புறமா அது ஒழுக்கமாக அந்த டைமிங் கீப்பப் பண்ண முடியல, சாப்பாடு முறையை ஒழுங்காக பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி புற சூழல் இருக்குது பார்த்தீங்களா, இதுவே நம்மளை வந்து வியாதியஸ்தராக்கிடும். ஸோ ஒன்று நம்ம கரெக்டாக இருக்கோம், இல்லை நம்மளை சூழ்ந்து நம்மளை சுற்றி இருக்க விஷயம் கரெக்டாக இல்லை. ஸோ அந்த ரெண்டு
இப்போ இந்த மாதிரி உணவு முறை வந்தா பழையபடி நம்ம ஆரோக்கியமா வந்துட முடியும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன் இதை சொல்கிறேன்னா, நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், நானே வெளியே வந்திருக்கேன்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியில் கூட சாப்பிட மாட்டேன், எங்கேயும் வெளியே சாப்பிட மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, பர்ஃபெக்ட் நான். ஆனால் எனக்கும் அந்த பாதிப்பு இருந்துச்சு.
ம்.
ஸோ அது புற, அதாவது நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள், புற காரணிகளால். ஆனால் வந்து என்னென்னா அது கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன விஷயத்த இந்த உணவு தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா இப்போ சுகரு, பிபி, இந்த ருமட்டாய்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து தீர்க்க முடியாது.
ஆமா.
ஆனால் இதையும் இந்த பாரம்பரிய அரிசியினால் உணவு கட்டுப்பாடு மூலமாக அழகாக தீர்க்கலாம். ஆனால் அதுக்கான கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்ம அதோட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணோம்னா இதுலேருந்து முழுமையாகவே வெளியே வந்துடலாம். ஸோ இதுதான் வந்து இதனுடைய சாராம்சங்கள்.
ம்.
ஸோ இப்போது நாங்கள் புரிதல் தான் முதல்ல இல்லை. முதல்ல என்னென்னா இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு புரியல. அப்போது இது இந்த மாதிரி உணவு நாங்களே எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்க்கும்போது அதுலேருந்து எல்லா இதுக்குமே வெளியே வர முடியுது.
ம். ம்.
அப்போது எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நிறைய பேர் கொடுக்குறோம். ஸோ அப்போ அவங்களும் எல்லா வியாதியிலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விடு வரும்போது அவங்க சொல்கிறாங்க, சார் நல்லாயிருக்கு, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் எப்படி நாங்கள் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தோம்னா, இதை எல்லாருமே உணவு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு ப்ரொபோஷனேட்டில் கொடுக்குறோம்.
சரி,
அது எப்படின்னா உங்களுக்கு இப்போது நார்மலா நீங்க வந்து திணைனா, திணை மட்டுமே குடுக்கறதில்ல. திணை குடுத்தீங்கன்னா எல்லாராலயும் சாப்பிட முடியாது. கொஞ்சம் ரஃப்பா இருக்கும். அது குழம்பு நெறைய ஊத்தணும். ஸோ இந்த மாரிலாம் இருக்கும்.
கொஞ்சம் கடினமாக இருக்குது அந்த திணை இல்லையா?
நீங்க திணையோட சேர்த்து கொஞ்சம் பாரம்பரிய அரிசி, இல்ல தூய மல்லி அந்த மாரி ஏதோ ஒரு அரிசியோ, இல்ல நார்மல் அரிசி நம்ம வீட்ல இருக்க அரிசியோ யூஸ் பண்ணீங்கன்னா, டேஸ்ட் மாறவே மாறாது.
ம்.
நீங்க என்ன வேஸ்ட்ல சாப்பிடுறீங்களோ, அதே மாரி தான் இருக்கும். ஆனா இதுல மெடிக்கல் பெனிஃபிட் பல மடங்கு இருக்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அதெல்லாம் மொத்தமாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறீங்களா, இல்லை இதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கணும்னு சொல்கிறீங்களா?
இல்ல அந்த மாரி நம்மளால கண்டிப்பா அடாப்ட் பண்ண முடியாது.
ம், கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு பழகிட்டோம். ஸோ அப்ப என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு 1 நாளோ, 2 நாளோ அந்த மாரி பழகிட்டோம்னா, இது எதுக்கு இது சொல்றேன்னா, 1 நாள் 2 நாள் சொல்றது தான்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் 6 நாளுமே இதுதான் சாப்பிடுவீங்க.
ஓ, அப்படி.
ஆமா. எனக்கு ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எங்க கஸ்டமர் ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, "சார் இந்த இட்லிலாம் சாப்பிட்டுட்டு நான் வெள்ளை இட்லி சாப்பிட்டா எனக்கு பிடிக்கல சார்" அப்படின்னுவாங்க.
ம்.
நான் என்ன நினைச்சுப்பேன், சரி அவரு நம்ம நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்றாரு அப்படின்னு நினைச்சுப்போம்.
ம்.
இது அவர் சொன்னது உண்மை. ஏன்னா, நானே வந்து இப்ப இந்த இட்லி தான் சாப்பிட்டுட்டே இருந்தோம்.
ம்.
ஒரு ஸ்டேஜ்ல நான் போயிட்டு ஒரு இட்லி அது வெளியில போய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கே அது பிடிக்கல. ஏன்னா இந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா குடுக்குற இட்லிய விட சுவை அதிகமா இருக்கும்.
ஓ.
சுவையே அதிகமா இருக்கும். ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அப்ப இது நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பழசு சாப்பிட்டது வேஸ்ட்டு அப்படின்னு நம்மளே தோணும்.
ம்.
நீங்க வாரத்துக்கு 1 நாள் சாப்பிட்டா போதும்.
ம்.
அதுவே உங்கள 6 நாள் சாப்பிட வச்சுரும்.
இப்போ இந்த மாதிரி கடைகள் அப்படின்னு சொன்னால், இப்போ இது நிறையா பேர் வந்து இப்போ ஆரம்பிக்க முடியுமா இதை? இப்போ உங்களுக்கு இதில் எவ்வளவு லாபம் கிடைக்குது?
குறைச்ச லாபம் தான்மா. ஏன் குறைச்ச லாபம் இருக்குன்னா, லாபம் இல்லாமல் இருக்காது.
ஆ.
குறைச்ச லாபம் தான். நம்ம ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு லாபம் இருக்கும்.
ம்.
குறைச்ச லாபத்தை ஏன் வச்சிருக்கோம்னா, நீங்க வந்து வெளியில போய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, சிறுதானியங்கள்னாலே ஒரு பெரியமான ஒரு, ஏன்னா எல்லாமே ரூ. 100க்கு மேல தான்.
ஆமாம் ஆமாம்.
அரிசி எல்லாமே ரூ. 100க்கு மேல தான். ஸோ இப்போ நார்மல் அரிசி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 40 ரூ. 50ல இருக்க அரிசியில ஒரு இட்லி குடுத்தீங்கன்னா ரூ. 10 குடுக்குறாங்க. இதே வந்து இந்த மாரி ரூ. 100 குடுத்த அரிசிய பண்ணி, கடலை எண்ணெய் எல்லாம் பண்ணீங்கன்னா, 100 ரூ. 10 குடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு ரூ. 15 இல்ல ஒரு ரூ. 20 இல்ல ரூ. 25 அந்த மாரி தான் குடுக்குற மாரி இருக்கும்.
சரி.
இப்ப அந்த தான் வந்து உண்மையாலுமே ஒரு ரேட்டு. நான் இது வந்து
பட் லாபம் இருக்கு, ஒரு குறைஞ்ச அளவு லாபம் இருக்கு அது.
இல்ல, இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப வந்து இந்த ரூ. 10ன்றது கஷ்டம். ஆனா ரூ.
ம்.
25ன்றது அதோட அடுத்த விலையா இருக்கும்.
ஓ.
ஆனா நீங்க அந்த ரூ. 25 குடுத்தீங்கன்னா, 25 சாமானியர் சாப்பிட முடியாது.
ஆமாம்.
அப்ப என்ன ஆகும்? ரூ. 25 குடுத்து ஒரு இட்லி சாப்பிடணுமா அப்படின்னு தோணுச்சுன்னா, அவங்க விட்டுருவாங்க.
ம்.
அப்ப என்ன நாங்க நினைக்கிறோம்னா, ரூ. 10 குடுங்க. இல்ல ரூ. 15 குடுங்க. இந்த ரூ. 15 குடுத்து அவங்க சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு 2 வகையில பெனிஃபிட்.
ம்.
ஒண்ணு அவங்களுக்கு பசிக்காது. இது ரொம்ப நிறைவாக இருக்கும். 3 வேளை சாப்பிட வேண்டியதில்லை, 2 வேளை சாப்பிட்டா போதும். ஸோ அப்போ அந்த அளவுக்கு இதில் எனர்ஜி இருக்கும். ஸோ ஒன்று வேலை முடிஞ்சிச்சுங்களா, ஒரு வேளை மிச்சம் ஆயிடுச்சுங்களா?
ம்.
ஸோ அப்போ அந்த சாப்பாடுடைய வேலை வந்து இதில் சேர்ந்து போச்சுன்னா இதுவும் கம்மியாயிடும். ஸோ இப்போ என்னென்ன, இப்போது நம்ம அந்த 10 ரூபாய் இந்த 15 ரூபாய்ன்னும் போது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கடையில் வந்து 100 இட்லி தான் விற்கிறோம்னு வச்சுங்க. இதே ஒரு 500 இட்லி விற்கிறோம்னு வச்சுங்க, இது லாபகரமாகிடும். அப்போது குறைச்ச லாபத்தில் நிறைய யூனிட் வந்துடுச்சுன்னா அப்போது நமக்கு ப்ராஃபிட் வந்து பிரச்சனையே இருக்காது.
ம். ம்.
இப்போ ஒரு 500 இட்லி பண்ணுறோம், 500 இட்லியில் 1000 இட்லி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
நமக்கு ஒரு இட்லி விற்றா 1 ரூபா தான் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 100 இட்லி தான் விற்கிறோம்னா 100 ரூபா தான் கிடைக்கும். அப்போ லாஸ். இதே 1000 இட்லி விற்கிறோம்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபாய் வந்துருச்சு, அப்போ ப்ராஃபிட் ஆகிடும். ஸோ அப்போ என்னென்னா வால்யூம்
ஓ, நிறைய வியாபாரம் ஆச்சுன்னா உங்களுக்கு லாபம் வரும், நிறைய லாபம் வரும்.
கரெக்ட் நிறைய.
இப்போ ஒரு குறைந்த அளவில் லாபம் வருது.
எஸ், இப்போ என்னென்ன குறைஞ்ச அளவில் பண்ணுறோம், எங்களை மாதிரியே பண்ணணும் விருப்பம் இருக்கவங்க நிறைய பேர் வந்தாங்கன்னா அவங்கள நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆ. ஓ, அப்போ நீங்கள் அதுவும் பண்ணுறீங்க. இப்போ யாராவது வந்து நான் இந்த மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க.
பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணுறோம். ஆமாம், அது எப்படின்னா இது அவங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. ஏன்னா எங்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில தான் கொடுக்குறோம். இப்போ அதில் வந்து ப்ராஃபிட்டாக கஷ்டம். ஸோ அதை அவங்க விருப்பப்படுற மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எல்லாமே பண்ணுறோம். இப்போ நாங்கள் அன்றைக்கி சொன்னோம் இல்லைங்களா, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாமே வந்து ஒரே மாவுல தான், ஒரே அரிசியிலே செய்வோம். எல்லாமே ஒரே ப்ரொபோர்ஷனேட் போட்டு அந்த ஃபார்முலாலாம் மாற்றி அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி விருப்பப்படுற மாதிரி பண்ணிட்டோம். இப்போ எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. ஸோ இது முன்னாடி இருந்ததுக்கும் பின்னாடி இருந்ததுக்கும் அதான் வித்தியாசம். முன்னாடி வந்து அப்படியே ராவாக கொடுக்கும்போது அது சாப்பிட்றது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ அப்போ நாங்களே கொட்டிட்டு தான் இருந்தோம்.
ம்.
ஸோ அப்போது கஷ்டம், மனசு வலிக்கும். இதே நிலைமை தான் புதுசாக வரும்போது தெரியும். ஏன்னா புதுசாக ஒரு கடை ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, இதே நிலைமை தான்.
ம்.
ஏன்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்.
ஸோ கொஞ்ச நாள் பொறுமையாக காத்துட்டு இருந்தால் பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுதான்மா. ஆனால் இதில் வந்து ஜெயிக்க முடியாதுன்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஓ,
நான் உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான் சொன்னேன், 60,000 கோடின்னு மட்டும் ஒரே ஒரு கோடின்னு தான் சொன்னேன்.
ஆமாம்.
இது வந்து ஜஸ்ட்டு அவங்க ஃபோர்காஸ்ட் பண்ணது. இன்னும் நிறைய இருக்குமா. இதில் வந்து மிகப்பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ இதில்
சரி, இப்போ மக்களுக்கு கடைசியாக இதை பற்றின ஒரு சில விஷயங்கள் நீங்களே சொல்லுங்கள். உங்கள் கடை ஆரம்பிக்கலாம், இதை சாப்பிடுங்க அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மக்களுக்கு நீங்கள் நினைக்கிறத சொல்லுங்கள்.
இந்த கடை வந்து ஒரு முன்னுதாரணமான கடை தான். இது என்னைக்கு ஆரம்பித்தோம்னா, இதை வந்து ப்ராஃபிட் பண்ணுறதை விட சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா தான் அதை ஃபைன் டியூன் பண்ணி ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்னென்னா, இது ப்ராஃபிட்டாக பண்ணலைன்னா சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா நாங்கள் வந்து சர்வீஸாக பண்ணுறோம்னா எவ்வளோ நாளைக்கு பண்ணுவோம்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. என் கஸ்டமர்லாம் கேட்பாங்க, சார் எவ்வளோ நாள் பண்ணுவீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு மூடிட்டு போயிடுவீங்களா அப்படின்வாங்க. அது வந்து யதார்த்தம் இல்லை.
ம்.
அது வந்து அவங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப அற்புதமான கேள்வி. என்னென்னா, நீங்கள் இன்னைக்கு கொடுக்குறீங்க, ஒரு 6 மாதம் எங்களை பழக்கப்படுத்திட்டீங்க, நாங்கள் நல்லா பழகிட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம், என்னால் ரன் பண்ண முடியல சார், லாஸ் ஆயிடுச்சு, நான் மூடிடுறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா இப்போ தான் இந்த உணவுக்கு பழக்கப்படுத்துவோம். ஸோ இந்த உணவு கிடைக்காது. அப்போ இந்த உணவு கிடைக்காம வேஸ்ட்டாக நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு நாங்கள் இப்போ விட்டு போயிடுவோம். ஸோ அதனால என்ன அவங்க சொன்ன பாயிண்ட் தான் அது. இதை கண்டினியூஸாக ரன் பண்ணணும். ப்ராஃபிட்டை இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக ரன் பண்ண முடியாது. அப்போ ப்ராஃபிட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இதை எங்களை எல்லாமே செதுக்குனது எல்லாமே கஸ்டமர் தான், யாருமே வெளியாட்கள் கிடையாது. இவங்க சொன்னது தான், இவங்க சொன்ன ஃபீட்பேக் தான் உங்களுக்கு கண்டென்ட்டாக சொல்கிறேன். நாங்கள் 10 வருஷம் ட்ராவல் ஆனதுனால அந்த கண்டென்ட் சொல்கிறேன்.
புரியுது
அவங்க அந்த பயம் இருக்கும். அதாவது ஒரு கஸ்டமர் நல்ல உணவை பழகிட்டேன், எனக்கு உடம்பு நல்லா இருக்குது, ஸோ இவங்க இந்த உணவு விட்டுட்டு கொடுக்காம போயிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அது இவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு அந்த சந்தேகம்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சந்தேகமெல்லாம் இல்லாத இதை கண்டினியூஸாக கொடுக்கணும். அப்போ என்னென்னா உங்களுக்கு கண்டினியூஸாக கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அக்செப்டன்ஸ் கிடைக்கும்.
இப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி கடைகள் நிறையா வந்துதான் நம்ம ஓரளவு நம்ம வந்து நம்மளோட ஆரோக்கியத்தையும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ண வசதியாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாம்மா. இந்த உணவு வந்து 100% நம்ம ஆரோக்கியம் மீட்டெடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் இல்லாமல் இது எல்லா உணவகம் மாதிரி கிடையாது. எல்லா இடத்துலையுமே வந்து சிறுதானியம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, பாரம்பரிய அரிசி இருக்கு. பாரம்பரிய அரிசி தான் எங்கள் கடை பேரே ஜெனட்டிக்காக சொல்லியிருக்கோம். மரபு வழி இயற்கை உணவகம் தான் போட்டிருக்கோம். மரபுனா ஜெனட்டிக்காக. நம்ம ஜெனட்டிக்காக நம்ம நார்மல் இந்த ரைஸஸ்லாம் சாப்பிடல, நம்ம சாப்பிட்டதெல்லாம் ரெட் ரைஸ் தான். இந்த ரைஸ் தான் நம்ம மறுபடியும் கொண்டு வரோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய உள்ளே இருக்க செல்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இந்த பாரம்பரிய அரிசி ஒரு மிகப்பெரிய தூண்டுதலாகும்.
சரி.
ஸோ அப்போ மீட் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம் இந்த பாரம்பரிய அரிசி நம்ம காப்பாற்றணும். சிறுதானியம் ஒரு 7ஓ 8ஓ தான் இருக்குது.
ஓ, ப்ளஸ் இந்த பாரம்பரிய அரிசியும் சேர்த்து கலந்து பண்ணும்போது ஓ
இந்த பாரம்பரிய அரிசி கிட்டத்தட்ட ஒரு 200 வகையான பாரம்பரிய அரிசி இருக்குது. நாங்கள் மட்டுமே ஒரு 55 வகையான ரைஸ் யூஸ் பண்ணுவோம்.
ஓ
இதுலேயே இவ்வளோ பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணலாம் அதில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசுனது. இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப நன்றிம்மா.
இது பார்க்குற மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ப்போம், யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு உண்டான உதவிகளை பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக பண்ணுறேம்மா.
ரொம்ப சந்தோஷம் துளசிராம் உங்ககிட்ட பேசினது.
ரொம்ப சந்தோஷம்மா. Thank you, thank you.
நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில்.